பிரதமர் திரு நரேந்திரமோடி அவர்கள் மேன்மை பொருந்திய சவுதி அரேபிய அரசர் சல்மான் பின் அப்துல் அசீஸ் அல் சவுத்துடன் தொலைபேசியில் பேசினார். கோவிட்-19 பெரும் தொற்றால் ஏற்பட்டுள்ள சர்வதேச சவால்களை பற்றி இரு தலைவர்களும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். G20 குழுவிற்கு சவுதி அரேபியா அளித்து வரும் தலைமைத்துவத்திற்கு பிரதமர் பாராட்டு தெரிவித்தார். G20 அளவில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் பெருந்தொற்றை ஒன்றிணைந்து எதிர்கொள்வதற்கு உதவியதாக தலைவர்கள் ஒப்புக் கொண்டனர். G20 தொடர்பான தற்போதைய முன்னுரிமைகள் குறித்தும் அவர்கள் விவாதித்தனர். இந்தியா மற்றும் சவுதி அரேபியாவிற்கு இடையே நிலவும் இருதரப்பு உறவு குறித்து திருப்தி தெரிவித்த இரு தலைவர்களும் அனைத்து துறைகளிலும் அதை மேலும் வலுப்படுத்த உறுதியேற்றனர். கோவிட்-19 பெருந்தொற்றின் போது சவுதி அரேபியாவில் உள்ள இந்தியர்களுக்கு அந்நாட்டு அரசு அளித்து வந்த ஆதரவுக்காக அரசருக்கு சிறப்பு நன்றியை பிரதமர் தெரிவித்தார். சவுதி அரேபிய அரசர், அரச குடும்பத்தின் இதர உறுப்பினர்கள் மற்றும் நாட்டின் அனைத்து மக்களுக்கும் சிறந்த ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்விற்கான வாழ்த்துக்களை பிரதமர் தெரிவித்தார்.